வணக்கம். இன்னைக்கு ஒரு கேள்வி வந்திருக்குங்க. வணக்கம் ஐயா, எங்கள் வீடு மேற்கு கிழக்கு வாசல், வடக்கு பக்கம் ஜன்னல் அருகில் மீன் தொட்டி வைக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. மீன் தொட்டி தாராளமாக வைக்கலாங்க. மீன் தொட்டி வளர்ப்பது ஒரு வீட்டுக்கு நல்லது. அது வந்து ஒரு மன அமைதியை கொடுக்கும். நிறைய வந்து என்ன சொல்கிறதுங்க, மீன்கள் வந்து நீந்துவதை பார்க்கின்ற பொழுது ஒரு மன அமைதி வந்து கிடைக்குங்க. பிபி பேஷண்ட்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து சயின்டிஃபிக்கலாக நல்லதுன்னு சொல்கிறாங்க. சாஸ்திரப்படியும் சீன சாஸ்திரம் என்று சொல்லப்படுகின்ற ஃபென்ஷுயில் பார்த்தீங்கன்னா இதுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ மீன் வளர்ப்பது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதனால் நீங்கள் தாராளமாக வடக்கு பகுதியில் ஜன்னல் ஓரத்தில் மீன் தொட்டி வைத்து வளர்த்து கொள்ளலாம். அடுத்த கேள்வி, சார் என்னோடய பிளாட்டு தென்மேற்கு கார்னர் பிளாட், தெற்கு 30 மேற்கு 40, தெற்கு வில் வீடு கட்டலாமா, தெற்கு பார்த்து வீடு கட்டலாமான்னு கேட்குறாங்க. அதாவது என்னென்னா, எங்கள் வீடு வந்து தென்மேற்கு கார்னர் பிளாட், அதாவது தெற்கிலும் மேற்கிலும் ரோடு வருது, கார்னர் பிளாட். இப்போ தெற்கு பார்த்து வீடு கட்டலாமான்னு கேட்குறாங்க. ஏன்னா தென்மேற்கு கார்னர் பிளாட்டை வந்து கட்டும்போது சரியாக பார்த்து கட்ட வேண்டும். தகுந்த வாஸ்து ஆலோசனைகளை எடுத்து கட்டுங்க. இது மற்ற பிளாட்டை கட்டுற மாதிரி கிடையாது. ஸோ தெற்கிலும் மேற்கிலும் ரோடு வருகிறது. நார்மலாக ஒரு நல்ல ஒரு வாஸ்து வல்லுநரை உங்கள் ஊருக்கு அருகிலேயே உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களை கூப்பிட்டு அவர்களுடைய கைடன்ஸை வாங்கி வீடு கட்டுங்க. ஏன்னா இது ரொம்ப முக்கியம். தெற்கு பார்த்து கட்டலாமா அல்லது மேற்கு கட்டலாமா என்பதை அந்த வல்லுநர்கிட்ட கேட்டுங்க. ஏன்னா உங்கள் பிளாட் எப்படி இருக்குன்னு நீங்கள் வெறும் கார்னர் தான் சொல்லியிருக்கீங்க. தெருக்குத்து வருகிறதா, தெருப்பார்வை எந்த அளவுக்கு இருக்கிறது, இன்னும் பல விஷயங்கள் பார்க்கணும். இதை பார்த்து தான் முடிவு பண்ணணும். ஸோ நல்ல ஒரு வாஸ்து நிபுணரை அணுகி அவங்க சொல்கிறத கேட்டு நீங்கள் அது போல் செய்து கொள்வது நல்லதுங்க. அடுத்து வீரலட்சுமி பாண்டி அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. வணக்கம் ஐயா, எங்கள் பிளாட்டுக்கு வடமேற்கில் நீர் நிறைந்து யாரும் பயன்படுத்தாத கிணறு அமைந்துள்ளது. அந்த கிணறு எங்களுக்கு சொந்தமில்லை. ஓகே. எங்கள் மனைக்கு வடக்கு பார்த்த கார்னர் பிளாட், அடுத்து கிணறு உள்ளது. ஓகே, வடமேற்கு உங்கள் பிளாட்டுக்கு வடமேற்கில், அப்போது வந்து நீங்கள் தெற்கு பார்த்த வீடாக இருக்கிற. எங்கள் மனை வடக்கு பார்த்த அடுத்து கிணறு, வடக்கில் ரோடு வருகிறது. இதில் காம்பவுண்ட் சுவர் வைத்து வீடு கட்டலாமே. இந்த வீடு நற்பலனை தருமா? அதற்கு பரிகாரம் ஏதாவது உள்ளதா? ஐயத்தை தெளிவுபடுத்துங்கள் ஐயா. நன்றி கோடி. நன்றிகள் கோடி அப்படிங்கிற. அதாவது என்னென்னா, உங்கள் வீட்டுக்கு வடமேற்கில் நீர் நிறைந்த யாரும் பயன்படுத்தாத ஒரு கிணறு இருக்கிறது. அதுனா வேற ஒருத்தர் இடத்துல இருக்குது அப்படின்னா சுற்றி காம்பவுண்ட் அமைப்பதனால கண்டிப்பாக அது பாதிப்பு வராது. இது உண்மை. ஆனால் மனைக்கு வடக்கு பார்த்த கார்னர் பிளாட்டுன்னு சொல்கிறீங்க, அதற்கு அடுத்து கிணறு உள்ளதுங்கிறீங்க. இது ஒன்றும் எனக்கு அதோட மேப் புரியலைங்க. அடுத்து வந்து காம்பவுண்ட் அந்த வீடு நற்பலனை தருமா அப்படின்னா, ஒரு காம்பவுண்ட் அமைப்பதனால் மட்டும் நமக்கு வந்து அந்த இதிலிருந்து பாதிப்பை, அதாவது வடமேற்கில் கிணறு அடுத்தவங்க நிலத்தில் இருக்கிறது இருந்து பாதிப்பை காம்பவுண்ட் அமைப்பதனால தடுத்துக்கலாம், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் நீங்கள் கட்டக்கூடிய வீடு வந்து சரியான நற்பலனை கொடுக்குமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு நீங்கள் வந்து சாஸ்திர முறைப்படி கட்ட வேண்டும். இன்னும் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. வெறும் காம்பவுண்ட் அமைச்சிட்டு வீடு கட்டிட்டா மட்டும் வராது. வடக்கிலும் கிழக்கிலும் நிறைய இடம் விடணும், வடக்கிலும் கிழக்கிலும் நிறைய ஜன்னல்கள் வைக்க வேண்டும், அப்புறம் தெற்கிலும் மேற்கிலும் குறைவான காலி இடங்கள் விடணும். இது மாதிரி பல விதிகள் இருக்கு. அந்த முறைப்படி ஒரு வாஸ்து வரைபடங்கள் வாங்கி வாஸ்து வல்லுநரோட கூட காமிச்சு அந்த இடத்த அவங்ககிட்ட வரைபடம் வாங்கி இன்ஜினியர் துணையோடு, ஏன்னா கண்டிப்பாக வேணும், அவங்கள இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. நல்ல கொத்தனாரின் துணையோடு நீங்கள் கட்டினீங்கன்னா அந்த வீடு வந்து கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்கும். ஆனால் வெறும் காம்பவுண்டு சுவர் கட்டுவதனால மட்டுமே நமக்கு நல்ல பலன், வேற வீடு நம்ம சாஸ்திரப்படி கட்டலைன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல பலன் கொடுப்பதற்கு வாய்ப்பில்லை என்பதை நினைவில் கொள்ளவும். அதனால நீங்கள் சரியான ஒரு நபரை அணுகி அவரிடம் வாஸ்து பற்றிய விஷயங்களை தெளிவுபடுத்தி நீங்கள் வீடு கட்டிக்கோங்க. ஆனால் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் காம்பவுண்டு சுவர் கட்டி வாஸ்துப்படி கட்டினால் அந்த வீடு கண்டிப்பாக நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளவும். ஸோ இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.